இது ஒனி நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலத்தில் விமானப் பயணங்களை திட்டமிடும் பயணிகளுக்கு சில முக்கிய கட்டுப்பாடுகள். கிறிஸ்துமஸ் காலத்தில் பிரித்தானிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் எதிர்பார்ப்பு. பிரான்சில் உள்ள புலம்பெயர்ந்தோர் முகாமில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 காவலர்கள் உட்பட 5 பேர் மரணம். ஜெர்மனியில் அதிகரிக்கும் குரங்கம்மை வைரஸ் பரவல், பள்ளி ஒன்று தற்காலிகமாக மூடல். ஜெர்மனிய சான்சலர் ஓலாஃப் ஷோல்ஸ் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி, விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
பிரித்தானியாவில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலத்திற்கான விமான பயணங்களை திட்டமிடும் பயணிகளுக்கு முக்கிய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. வெடிமருந்துகள், பட்டாசுகள், கிறிஸ்துமஸ் கிராக்கர்கள் மற்றும் பார்ட்டி பாப்பர்கள் போன்ற பொருட்களை விமானத்தில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சில விமான சேவைகள் மட்டும் கிறிஸ்துமஸ் கிராக்கர்களை ஏற்கின்றன என்பதால் பயணத்தை திட்டமிடும் போது விமான நிறுவனங்களுடன் உறுதி செய்து கொள்வது அவசியமாகும். கூடுதலாக, பயணிகள் கையில் எடுத்துச் செல்லும் பொருட்களில் பறவைகளை ஆபத்துக்கு உள்ளாக்கும் பொருட்கள் இருக்கக்கூடாது. மேலும் ஸ்னோ குளோப்ஸ் மற்றும் சில உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டுமென அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவதன் மூலம் விமான நிலையங்களில் தாமதங்களை தவிர்க்கவும் பயணத்தை சீரானதாக மாற்ற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய சாலைகளில் வரும் வார இறுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும் என்பதால் வாகன ஓட்டிகள் இவ்வாண்டு கிறிஸ்துமஸ் கால பயணங்களின் போது வாகன நெரிசலை கவனத்தில் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பிரித்தானிய தானியங்கி சேவைகள் நிறுவனம் RAC மற்றும் போக்குவரத்து ஆய்வமைப்பு இன்ரிக்ஸ் வெளியிட்ட எச்சரிக்கையின்படி கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வரும் 24ஆம் தேதி வரை சுமார் 29.3 மில்லியன் பேர் சாலைகளில் பயணிக்க வாய்ப்புள்ளது. இக்கால பகுதியில் மதியம் 1 மணி முதல் இரவு 7 மணி வரை முக்கிய நெடுஞ்சாலைகளில் கடுமையான நெரிசல் உருவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரயில் பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் சாலைகளின் கூடுதல் பயணங்கள் இருக்கும் என எதிர்பார்ப்பும் உள்ளது. இச்சூழ்நிலையில் பயணிகள் தங்கள் பயணத்தை திட்டமிட்டு போக்குவரத்து நிலையை முன்கூட்டியே சரிபார்த்து சாலையில் தாமதங்களை தவிர்க்க உகந்த வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் டன்கிர்க் அருகே பிரெஞ்சு புலம்பெயர்ந்தோர் முகாமில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பாதுகாப்பு படையினர் உட்பட குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. டன்கிர்க் அருகே லூன் பிளேஜ் பகுதியில் நடந்த இச்சம்பவத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்திய பின்னர் ஆயுததாரி அதிகாரிகளிடம் சரணடைந்ததாக கூறப்படுகிறது. துப்பாக்கியுடன் இளைஞர் ஒருவர் தாக்குதலில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சிறப்பு போலீசார் விரைந்துள்ளனர். முதலில் 2 புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் காவலர்கள் இருவர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் ஆயுததாரி இன்னொரு கொலையும் செய்துள்ளதாக போலீஸ் தரப்பு உறுதி செய்துள்ளது. கொல்லப்பட்ட புலம்பெயர் மக்கள் இருவரும் குர்திஷ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் துப்பாக்கி குண்டு காயங்களால் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் போலீசார் சோதனையிட்ட போது கொலையாளியின் காரில் பல ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. குறித்த கொலையாளி தொடர்பான தகவல் ஏதும் இன்னும் வெளியிடப்படவில்லை. வடக்கு பிரான்சில் உள்ள புலம்பெயர்ந்தோர் முகாம்களைச் சுற்றி ஆட்கடத்தல்காரர்களால் துப்பாக்கி மற்றும் கத்தி தாக்குதல் சம்பவங்கள் அடிக்கடி நடப்பது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக பல நாடுகளில் பரவி வரும் குரங்கம்மை நோய் ஜெர்மனிக்குள்ளும் நுழைந்துள்ளது. ஜெர்மனியின் நார்த் ரைன் வெஸ்ட்பேலியா மாகாணத்தில் உள்ள பள்ளி ஒன்றில் பயிலும் 2 மாணவர்களுக்கு எம்பாக்ஸ் அல்லது மங்கி பாக்ஸ் என அழைக்கப்படும் குரங்கம்மை வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. ரோஸ்ரத் என்னும் நகரில் வாழும் அந்த குழந்தைகளின் குடும்பத்தினரில் 4 பேருக்கு குரங்கம்மை தொற்று கண்டறியப்பட்டதையடுத்து அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பள்ளியில் பயிலும் 2 மாணவர்களுக்கு குரங்கம்மை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து அந்த பள்ளி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. அத்துடன் பிள்ளைகளுக்கு ஒன்லைன் வாயிலாக வகுப்புகள் நடத்தப்பட இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் குடும்பத்தினரில் ஒருவர் சமீபத்தில் ஆப்பிரிக்காவுக்குச் சென்று திரும்பிய நிலையில் அவருக்கு குரங்கம்மை தொற்றியுள்ளது. அவரிடமிருந்து அவரது குடும்பத்தினருக்கு வைரஸ் தொற்று பரவியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனிய சான்சலர் ஓலாஃப் ஷோல்ஸ் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்ததால் 2025 பிப்ரவரியில் முன்கூட்டியே பொதுத் தேர்தல் நடத்தப்படவுள்ளது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடான ஜெர்மனியில் சுமார் 83 மில்லியன் மக்களின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய இந்த நிலைமையானது அரசியல் மற்றும் பொருளாதார மையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஷோல்ஸ் பெரும்பான்மையை அடைய தவறியுள்ளார். இதன் விளைவாக எதிர்பார்த்ததை விட 7 மாதங்களுக்கு முன்னதாக பிப்ரவரி 23 அன்று நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு முக்கிய கட்சிகள் உடன்பட்டுள்ளன. இந்த சூழலில் ஜேர்மனியின் அடுத்த அரசின் செயல்பாடு மற்றும் அரசியல் ஒத்துழைப்பு சவாலானதாக இருக்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.